Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
தொட்ட தொட்ட பேசடி, தூக்கி என்ன வீசடி, கட்டி என்ன போடடி, நீ காதல் வந்து செய்யடி.
தொட்ட பேசடா, தூக்கி என்ன வீசடா, கட்டி என்ன போடடா, நீ காதல் வந்து செய்யடா. என்ன போடடா, வேக வச்சு தின்னடா, மிச்ச மீதி வையடா, மோகம் தீர செய்யடா.
தாகம் இன்னும் தீரல, மோகம் இன்னும் மாறல, குடிக்க குடிக்க தேனுதான், நீ இன்னும் எனக்கு வேணும்தான். தொட்ட தொட்ட பேசடி, தூக்கி என்ன வீசடி, கட்டி என்ன போடடி, நீ காதல் வந்து செய்யடி.
தொட்ட தொட்ட பேசடா, தூக்கி என்ன வீசடா, கட்டி என்ன போடடா, நீ காதல் வந்து செய்யடா.